ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீ கிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்ப நம்ம பத்து நிமிடத்தில் மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடிய யோகாசனங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது, இப்போ குழந்தை பிறந்தவுடனே என்ன பண்றோம், குழந்தையை நேராக படுக்க வச்சிடுறோம். அது நேராக படுத்த நிலையில் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலா ரைஸ் பண்ணும். அதுக்கு பேரு அர்த்த காலாசனம். இந்த அர்த்த காலாசனமே அவ்வளவு அற்புத பலன்களை கொடுக்கக்கூடியது. நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்க வைக்கும். நமக்கு வந்து நரம்பு பிடிப்பு வராது. இரவு தூங்கும் பொழுது அந்த கெண்டைக்கால் தசை மேலே ஏறிடும் சிலருக்கு. அந்த மாதிரி தசை பிடிப்பு வராமல் பாதுகாக்கக்கூடியது. இடுப்பு எலும்பு தேய்மானத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. ஸோ அர்த்தகாலாசனம் மிக எளிமையான ஆசனம். இந்த ஆசனத்தை நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது இவ்வளவு பலன்கள் கிடைக்கின்றன. உடல் பருமனை கட்டுப்படுத்தக்கூடியது. இடுப்புல இருந்து கால் பகுதி வரைக்கும் நல்ல இரத்த ஓட்டம், பிளட் சர்க்குலேஷன் சீராக இருக்கும். எளிமையான ஒரு ஆசனம். இரண்டு நிமிடம் அந்த ஆசனத்தை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த ஆசனத்திலேயே ஒவ்வொரு காலாக ஒரு சர்க்குலேஷன் எப்படி பண்றோம், இதன் மூலமாக நமக்கு நரம்பு மண்டலங்கள் மிக திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். கணையம், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சுகர் கட்டுக்கோப்பில் இருக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. இவ்வளவு அற்புத பலன்கள் தருகின்ற இந்த ஆசனங்களை காலை மாலை இருவேளை பிராக்டிஸ் பண்ணுங்க. வீட்டில் இருக்கின்றவர்கள், சற்று வயதானவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக கால்களை நீட்டு இந்த ஆசனத்தை அழகா பிராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் ரிலாக்ஸா இருந்துட்டு சாப்பிடுங்க. அப்போ மூன்று வேளை நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நரம்பு மண்டலத்துடைய இயக்கம் மிக மிக அற்புதமாக இருக்கும். நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசனம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. அதை நம்முடைய இரத்தத்தோடு கலந்த ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிடணும். எப்படி தினமும் மூன்று வேளை சாப்பிட்றோம், அதே மாதிரி காலை மாலை இரண்டு வேளை யோகாசனங்கள், எளிமையான ஆசனங்கள் பத்து நிமிடத்துல பயிற்சி பண்ணி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். மன அழுத்தம் இல்லாமல் வாழணும், மன அமைதியோடு வாழணும் அப்படின்னா இந்த பயிற்சிகள் நமக்கு பயனுள்ளதாக அமைகின்றன. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ அர்த்த காலாசனம் பண்ண போறோம். இது நேராக படுத்த நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. முதல்ல இப்ப நேரா படுத்துக்கிட்டேன், ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்ப்போம்.
நேராக ஃப்ளாட்டாக படுத்துக்கணும். இந்த ரெண்டு கையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. Relax. Five second relax பண்ணிக்கோங்க. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் மெதுவாக ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். Normal breathing. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். ரெண்டு கை சைடில் ப்ரெஸ் பண்ணிட்டு வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுறேன். காலை ஆடாமல் அசையாமல் வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்த கால் one two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி இப்போ கை ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். Five second normal breathing. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் மெதுவாக ரைஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். Five second normal breathing. இப்போ ஒவ்வொரு காலால் ஒரு ரொட்டேஷன் பண்ண போகிறோம். முதல்ல வலது காலில் ஒரு சர்க்கிள், கிளாக் வைஸ் ஒரு ரெண்டு, அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் ரெண்டு. ரிலாக்ஸ். இப்போ இடது காலில் கிளாக் வைஸ் ரெண்டு, ஆன்டி கிளாக் வைஸ் ரெண்டு. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ ரெண்டு கால்னால மெதுவாக ஒரு circle, anti clockwise, relax பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு மூச்சை மட்டும் அப்படி கவனிங்க. ஒரு ஒன் மினிட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக எழுந்து நார்மலாக உட்காந்துக்கலாம்.
நேயர்களே, இப்ப நம்ம அர்த்தகால ஆசனம் பார்த்தோம். அதனுடைய மூன்று நிலைகளை அழகாக பார்த்தோம். அப்புறம் காலை எப்படி ரொட்டேட் பண்றதுங்கிறதையும் பார்த்தோம். எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் பிராக்டிஸ் பண்ணுங்க. இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் இந்த ஆசனத்தை பிராக்டிஸ் பண்ணுங்க. மிக அற்புத பலன்கள் கிடைக்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கினா தான் நம்ம எல்லாமே வாழ்க்கையில சிறப்பாக செய்ய முடியும். அப்போ நிறைய நபர்களுக்கு இப்ப பார்க்கிறோம், நாற்பது ஐம்பதை தாண்டியவர்களுக்கு வெரிகோஸ் ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி வெரிகோஸ் ப்ராப்ளம் வராமல் தடுக்கக்கூடிய எளிமையான ஆசனங்கள். உடம்புல கழிவுகள் எல்லாம் கரெக்டா வெளியே போயிடும். சிறுநீரகம் சிறுநீரகத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அடி வயிற்று பகுதியில் கழிவுகள் தங்காமல் இருக்கும். சிறுகுடல் பெருங்குடல்ல கழிவுகள் தங்காம இருக்கும். ஸோ எளிமையான ஆசனம் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி ஆசனங்களை தினமுமே பிராக்டிஸ் பண்ணுங்க. பத்து நிமிடத்தில் பலவிதமான பலன்களை அடையலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.